ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ, மேஷ ராசியில் பிறந்தவங்க எந்தெந்த தசாபுக்தி காலத்தில் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணுன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ ராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குது. aswini, barani, karthigai. இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல aswini நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். aswini நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மிகுந்த கவனம், அதாவது வந்து மொத்தம் வந்து ஒன்பது தசை வரும். அந்த ஒன்பது தசையில் குறிப்பாக நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டிய தசை எதுன்னு பார்த்தீங்கன்னா கேது தசை. கேது தசை, கேது புக்தி, கேது அந்தரம், கேது சூட்சமம். இதில் எது வந்தாலும் அந்த பீரியடில் நீங்கள் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். கேது தசை ஏழு வருஷம் வரும். ஆனால் புக்தி வந்து எல்லா தசையிலையும் புக்தி வந்து வரும், ஓகேங்களா? அதே போல் அந்தரம் சூட்சமம் எல்லாமே வரும். அந்தரம் சூட்சமெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம்தான் இருக்கும். புக்தி வந்து ஒரு மாத கணக்கில் இருக்கும். தசா வந்து ஏழு வருஷம் இருக்கும். ஸோ இந்த பீரியடில் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். ஏற்கனவே நீங்கள் வந்து பாஸ்ட் ஹிஸ்ட்ரியான செக் பண்ணி பாருங்கள். தசா நடக்கலைன்னா கூட புக்தி அந்தரம்லாம் நடந்திருக்கும்ல, அதை செக் பண்ணி பாருங்கள். அந்த டைமில் என்ன நடந்துச்சுன்னு செக் பண்ணி பாருங்கள். அதனால் அந்த பீரியட் வரப்போ ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் உங்கள் லக்னத்துலேருந்து பன்னிரெண்டாம் வீட்டின் அதிபதியோட தசா புக்தி அந்தரம் காலமும் நீங்கள் கவனமோடு இருக்கணும், சரிங்களா? இது வந்து aswini நட்சத்திரக்காரங்களுக்கு. அடுத்தது barani நட்சத்திரம். barani நட்சத்திரக்காரங்களுக்கு எந்தெந்த தசா புக்தி ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டின் அதிபதியோட தசை மற்றும் ஏழாம் வீட்டின் தசை. அதாவது வந்து லக்னத்துக்கு ஆறாம் வீட்டின் அதிபதியோட தசையும் ஏழாம் வீட்டின் அதிபதி தசை தசா புக்தி அந்தரம் எல்லாமே அந்தரம் சுட்சம காலம், ஓகேங்களா? இந்த பீரியடில் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். அதே போல் சுக்கிரன் தசை, ராகு தசை, அதாவது சுக்கிர புக் தசா புக்தி அந்தரம் சூட்சமம், அதே போல் ராகு தசா புக்தி அந்தரம் சூட்சமம், இந்த காலத்தில் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். அதே போல் karthigai நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த தசா புக்தியில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திற்கு பதினொன்றாம் வீட்டின் அதிபதி அவங்களுடைய தசா புக்தி அந்தர சூட்சம காலத்துலேயும் sani dasa புக்தி அந்தர சூட்சம காலத்துலேயும் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். நீங்கள் இந்த பீரியடில் செக் பண்ணி பாருங்கள். அதாவது முன்னாடி வந்து இந்த சொன்ன பீரியடில் வந்து ஏதாச்சும் நடந்திருக்கான்னு பாருங்கள் இன்சிடெண்ட்டு. அதை பேஸ் பண்ணி நீங்கள் கவனத்தோடு இருங்க, சரிங்களா? அடுத்த ராசியை வந்து அடுத்த இதில் பார்க்கலாம். அதே போல் எந்த மாதிரி பிரச்சனை வரும்ன்றது நம்ம இன்னொரு வீடியோவில் போடலாம், ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.